கருடதேச நேயர்களுக்கு பணிவான வணக்கங்களை சொல்லி அகமகிழ்கிறேன். திருவாக்கும் செய்கருமம் கைகூடும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்குமாதலால் வானோரும் ஆனை முகத்தானை காதலால் கூப்புவர்தம் கை. முன்னவனே ஆனை முகத்தவனே முத்திநிலம் சொன்னவனே தூய்மை சுகத்தவனே மன்னவனே சிற்பரனே ஐங்கரனே செஞ்சடையாம் சேகரனே தற்பரனே நின்தாள் சரண். வானுலகும் மண்ணுலகும் வாழ மறைவாழ பான்மைதரு செய்யத்தமிழ் பார்மிசை விளங்க ஞானமத ஐந்துகர மூன்று விழி நால்வாய் ஆனைமுகனைப் பணிந்து அஞ்சலி செய்வாம். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்து உனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியை நீ எனக்கு சங்கத் தமிழ் மூன்றும் தா. அல்லல்வோம் வல்வினைவோம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லைவோம் போகா துயரம்போம் நல்ல குணமதிகமாம் அருணை கோபுரத்து வீற்றிருக்கும் செல்வ கணபதியை கைதொழுதக்காள். இப்படி விநாயகப் பெருமானை வணங்கி வணங்கி தமிழ் சொற்களாலே தமிழ் இசையாலே பாடி வணங்கினோமையானால் நாம் சொல்ல வந்த செயல், சொல்ல வந்த செய்தி, நடக்க இருக்கிற செயல்களெல்லாம் நலமாக நடைபெறும் என்பதனாலே முதலிலே விநாயகனை வணங்கி அகமகிழ்கிறேன். விநாயகனுடைய இளவலாக இருக்கிற முருகப்பெருமான். முருகன் என்று சொன்னாலே அழகு என்பது பொருள். மிகவும் அழகான உருவம் கொண்ட முருகப்பெருமான் கையிலே வேலும் சேவல் கொடியும் இருப்பிடமாக அமரக்கூடிய மயிலும் மிக அழகாக நமக்கு காட்சியளிக்கின்ற ஒரு உருவம்தான் முருகப்பெருமான். முருகனை வணங்குவோருக்கு எந்த இடைஞ்சலும் எந்த இடையூறும் முருகப்பெருமான் கொடுப்பதில்லை. அருணகிரியை முருகப்பெருமான் இரு கரங்களினாலும் அப்படியே ஏந்தி அருள் செய்தவர். அருணகிரியினுடைய வரலாற்றை பார்ப்பீர்களேயானால் முருகப்பெருமான் வந்து இரு கரங்களாலும் ஏந்தி அருள் செய்கிற நிலையை நாம் எண்ணி பார்க்க முடியாது. யார் ஒருவர் தான் செய்த தவற்றை உணர்கிறார்களோ, யார் ஒருவர் இந்த ஞானத்தை கைப்பிடியாக கொண்டு இந்த வாழ்வை நாம் வாழ வேண்டும் என்று நினைக்கிறார்களோ, கண்டிப்பாக இறைவன் இறங்கி வந்து அவர்களுக்காக அருளாட்சி செய்வதிலே முருகப்பெருமானை விட வேறு எந்த தெய்வமும் நாம் சொல்ல முடியாது. அதனாலேதான் முருகப்பெருமான் தனக்கென ஒரு இருப்பிடம், தனக்கென அடியார்கள், தனக்கென மக்கள் என்று ஒரு நிலவுகின்ற ஒரு நிர்வாகத்தை மலையின் மீது ஆட்சி செய்வது போல ஆறு படை வீடுகளிலேயும் முருகப்பெருமானுடைய அருளாட்சி அருமையாக இருக்கு. ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈசருடன் ஞானமொழி பேசு முகம் ஒன்று, கூறுமடி யார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று. கடைசியில சொல்வார், ஆறுமுகம் ஆன பொருள் நீ அருளல் வேண்டும், ஆறுமுகம் ஆன பொருள் நீ அருளல் வேண்டும், அருணாசலம் அமர்ந்த பெருமாளே என்று ஒரு அருமையான ஆதி அருணாசலம் அமர்ந்த பெருமாளே என்று முருகனை போற்றி வணங்கி துதிக்கின்றவர்கள். எப்பொழுதுமே முருகன் தன் அடியார்களை காக்கின்றவர். ஒரு மனிதருக்கு ஒரு வாழ்வியலிலே எத்தகைய இன்னல்களெல்லாம் வரும் என்று சொன்னால் மனம்தான் பாதிக்கப்படும். மனம் மனம் ஒரு நொடியிலே இந்த மனம் பாதிக்கப்படும், கெடும். அப்ப மனதை செம்மைப்படுத்துகிற இறைவன் முருகப்பெருமான். அருணகிரி திருப்புகழை மட்டும் பாடவில்லை, மிக அருமையான சொற்களால் முருகப்பெருமானை அலங்காரம் செய்கிறார், அனுபூதி பாடுகிறார். அவருடைய சொற்கள் எல்லாமே உள்ளத்தை உருக்கக்கூடியது, தன்வயமாக்கக்கூடியது. கெடுவாய் மனனே கதிகேள், ஏ மனமே, கெட்டுப்போகிற மனமே, நீ கதி பெற வேண்டுமா என்று சொன்னால் நான் சொல்வதை கேள். கெடுவாய் மனனே கதிகேள் கரவாது இடுவாய். மறைச்சு வைக்காம உன் இடத்திருக்கிற பொருளை எல்லாம் பிறருக்கு கொடு. எப்படி கொடு? வடிவேல் இரு தாள் நினைவாய். வடிவேலினுடைய இரு தாளுக்கு அந்த முக்கியத்துவம் உண்டு. இன்றைய தொடரிலே இந்த நிகழ்விலே பாதத்தை, தாளை, திருவடியை பற்றி தான் பேச போறேன். திருப்புகழை பேசலாம், அலங்காரத்தை பேசலாம், அனுபூதியை பேசலாம். ஆனால் ஒவ்வொரு முகமாக சொல்லி வருகிற பொழுது மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, இன்னொரு முகத்தை சொல்றார், வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று. அருணகிரியினுடைய வேல் வகுப்பு பார்த்தீங்கன்னா அருமையான தமிழ் சொற்கள் பொழிவு. அதைத்தான் அச்சுதானந்த சுவாமிகள் வேல் மாறல் என்று அருமையாக ஒரு அறுபத்தி நாலு முறை பாடுகிற ஒரு அருமையான வேல் மாறலை நமக்கு தந்து. வேல் மாறலை நீங்கள் படித்தால் எத்தகைய இடராக இருந்தாலும், எத்தகைய துன்பமாக இருந்தாலும், அது பழவினை முன்வினை தீவினையாக இருந்தாலும் அந்த வேல்மாறல் முன் நிற்காமல் மண்டியிட்டு ஓடுகிறோம். அப்படிப்பட்ட வேல் வகுப்பு.
பருத்த முகை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இடர் தரச்சிறுமி அறச்சிறுமி விழிக்கு நிகராகும். அந்த வேல்மாறல முதல்ல தொடங்கும் போது திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென மனத்தில் உரை கருத்தமையில் நடத்து குகன் வேலே என்று பாடி பருத்த முகை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் தரச்சிறுமி விழிக்கு நிகராகும் என்று அறுபத்தி நான்கு முறை இந்த வேல் வகுப்பை நாம் பாடணும். ஓய்வு கிடைக்கிற போதெல்லாம், நேரம் கிடைக்கிற போதெல்லாம், வாய்ப்பு கிடைக்கிற போதெல்லாம் இறைவனுடைய திருநாமத்தை சொல்ல மனம் அமைதி பெறும், மனம் அடக்கமுறும், மனம் செம்மை பெறும். அழுக்காறு அவா வெகுளி இன்னா சொல் நான்கும் மண்டியிட்டு ஓடும். முருகனுக்கு அவ்வளவு திறன்களும் செயல்பாடுகளும் முருகனிடத்திலே இருக்கிறது. முருகனுடைய கையில் இருக்கிற அந்த சக்தி வேல், வெற்றிவேல், வீரவேல், விண்ணோர் சிறைமீட்டவேல் என்று பக்தர்களெல்லாம் உற்சாகத்தோடு சொல்லுகிற அந்த உணர்வுகளுக்கு அடிப்படையானது அந்த வேல். அந்த நிலையிலே நாம பார்த்தோம்னா அலங்காரம். அலங்காரம் என்பது என்ன? தன்னை அழகுபடுத்திக் கொள்ளுதல். அருணகிரி என்ன செய்கிறார்? நான் தவற்றையெல்லாம் உணர்ந்து முருகாய் என்று வேண்டி இறுதிக்காக நான் கோபுரத்திலே கிளிக்கோபுரத்திலே ஏறி விழுகிற பொழுது அருளாளர் முருகன் வந்து என் இரு கை தளத்திலே ஏந்தி என்னை அருளாளராக்கிய பெருமை என் பெருமான் முருகனுக்கு உண்டு. நம்பிக்கை. அதனால்தான் ஆலயங்களுக்கு செல்கிற பொழுது கூட ஒரு நம்பிக்கையோடு தொழணும். அதனால்தான் சொல்றேன், முதல்ல தும்பிக்கையான முதல்ல தொழுங்க, நம்பிக்கை கண்டிப்பா தானா வந்துடும். ஆமா, அப்படிப்பட்ட அலங்காரம் என்பது அழகுபடுத்திக் கொள்ளுதல். உடை அலங்காரம், சொல் அலங்காரம், நடை அலங்காரம், உடல் அலங்காரம், இப்படி பல அலங்காரங்கள் இருக்கிறது. அலங்காரம் என்பது சொல்வது அழகு. முருகன் தான் அழகாச்சே, அவருக்கு ஏன் அலங்காரம்? தன்னை ஆட்கொண்ட முருகப்பெருமானுக்கு அலங்காரம் செய்ய வேண்டும் என்று தமிழ் சொற்களாலே மடை திறந்த வெள்ளம் போல முருகன் ஒருவருக்கு மட்டும்தான் எத்தகைய இடர்பாடுகளையும் இன்னல்களையும் தீர்க்கக்கூடிய ஆற்றல் முருகனுடைய கை வேலுக்கு உண்டு. அந்த முருகனுடைய கை வேலை போற்றுவோம், புகழுவோம். நம்மை அருளாளராக்கி இந்த அவனி தெரிய வைத்த முருகப்பெருமானுக்கு ஒரு அலங்காரம் செய்ய வேண்டும். அந்த அலங்காரத்திற்கான பொருள் எது என்று சொன்னால், அழகு தமிழிலே இந்த மொழியை அருளிய முருகப்பெருமானுடைய அந்த தமிழ் மொழியிலேயே முருகனுக்கு அலங்காரம் செய்ய வேண்டும். இதில் மூன்று கருத்து இருக்கு. உலக மொழிகளெல்லாம் சிறந்த மொழி தமிழ். அது அழகான மொழி, அது தொன்மையான மொழி, அது மட்டுமில்ல என்றும் இளமையான மொழி. தமிழ் மொழியை தான் இவள் என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பெனலாம் எங்கள் தாய் என்கிறார்கள். அப்படிப்பட்ட இனிய தமிழில ஒரு செய்தியை அலங்காரமாக வைப்பதோடு மட்டுமல்லாமல் அருணகிரியார் நமக்கு ஒரு செய்தியை சொல்கிறார். பல பாடல்களிலே அவர் பல கருத்துக்களை சொல்லுகிறார். விழிக்கு துணை திருமென் மலர் பாதங்கள் மெய்மை குன்றா மொழிக்கு துணை, இப்படி பல பாடல்களை நிறைய பாடுறார். நாம அதுக்கு காலம் கருதி நாம் என்ன சொல்ல வந்தோம் என்பதற்காக இந்த பாடலை மட்டும் நாம் எடுத்துக்கொள்ளுவோம். என்ன பாடல்? அலங்காரம். நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் எனை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடும் கூற்று என் செய்யும். ஒரு நாளை சொல்றார், நாள் என் செய்யும், இது கெட்ட நாள், இது உகந்த நாள் அல்ல அப்படின்னு சொல்வார்களே. இந்த நாள்லாம் நாம என்ன என்ன பண்ணோம்? வினை, முன்வினை, தீவினை, பழவினை, இந்த வினைகளெல்லாம் என்ன என்ன செய்யும்? நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும். ரைட். என்னை நாடி வந்த கோள் என் செய்யும். இந்த கோள் கிரகங்களை நாம நாடி போவாமலே தானா வருமா? அந்த சொல்லுலே கூட தொடரை அமைச்சுக்கிறார் பாரு அருணகிரி, மிக அழகா அமைச்சுக்கிறார். நாள் என் செய்யும்னு சொன்னாரு, வினைதான் என் செய்யும் சொன்னாரு. அடுத்து மூணாவதா இந்த கோள்களை பற்றி சொல்லுகிற பொழுது கோள்களை பற்றி நாம் தேடி செல்ல வேண்டியதில்லை, என்னை நாடி வந்த கோள் என் செய்யும். என்னை நாடி வந்து என் தோஷமோ அல்லது வேற ஏதாவது என்னை பற்றுகிற இந்த கோள்களால் வருகிற இடர்பாடுகள் இன்னல்கள் என் என்னை செய்யும். சரி, அப்ப கோள்களால் வந்த அந்த தேடி வருகிற கோள்களால் என்னை ஒன்றும் செய்ய முடியாது. யார் சொல்றாரு? அருணகிரி சொல்றாரு. நாளின் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும். இத்தோட முடிச்சாரான்னு பார்த்தா அடுத்து சொல்றாரு கூற்று என் செய்யும். அப்படி வெறும் கூற்றுன்னு சொல்லல, அதுக்கு ஒரு அடைமொழி கொடுக்கிறார். கொடும் கூற்று, கொடுமையான கூற்று யமன் என்னை என்ன செய்வான்? நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடும் கூற்று என் செய்யும். எந்த தைரியத்தில் சொல்றாரு? யாரை நம்பி சொல்றாரு? இதைக்கெல்லாம் என்னை என்ன செய்யும் என்ன செய்யும் என்பது சொல்வதற்கான அந்த சொல்லிலே இருக்கிற உணர்வுகள் எதை பற்றி எழுகிறது என்று பார்த்தால் முருகனை அலங்காரம் செய்வதற்காக இதை சொல்லுகிறார். அது அலங்காரத்திற்கு மட்டுமல்ல, கடைசியில சொல்றார் அவருடைய உருவங்களை அலங்காரப்படுத்தியே காட்டுறார். எப்படி காட்டுறாரு? கொடும் கூற்று என் செய்யும் என்று சொல்லி முடிச்சவர் இறைவனுடைய முருகனுடைய திருநாமத்தை சொல்லுகிறார். குமரேசர் இரு தாள், இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும், இந்த அணிகலன்கள் எல்லாம் இந்த அலங்காரத்திற்காக முருகனுடைய திருவடியிலே இருக்கிறது. இந்த அலங்காரம் ஒவ்வொன்றிற்கும் ஒரு பொருள் இருக்கிறது. இந்த அலங்காரத்தை தன்னுடைய இரு கழல்களிலே திருவடிகளிலே முருகப்பெருமான் அணிந்திருப்பதை பார்த்து இந்த அலங்காரத்திற்கே ஒரு அலங்காரம் செய்கிறார். எப்படி அழகு முருகனுக்கே தமிழால் ஒரு அழகு செய்யுளை படைக்கிறாரோ அதுபோல முருகனுடைய திருவடியிலே இருக்கிற அந்த குமரேசருடைய இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும். இப்ப பாருங்க, இரு தாள் இரண்டு, சிலம்பு ரெண்டு நாலு, அதன் பிறகு சதங்கை ரெண்டு நாலு, அப்புறம் தண்டை ரெண்டு ரெண்டு ஆறு எட்டு ஆயுது மொத்தம். கணக்கு பண்ணி பாருங்க. இரு தாள் ரெண்டு, சிலம்பு ரெண்டு, சதங்கை ரெண்டு, தண்டை ரெண்டு, அப்ப நாலு ரெண்டு எட்டு. ஒரு எட்டு எண்ணிக்கை உடைய ஒரு அலங்காரத்தை முருகனுடைய திருக்கழல், நான் ஏற்கனவே சொன்னேனே, கெடுவாய் மனநே கதிகேள் கரவாது இடுவாய் வடிவேல் இரு தாள் நினைவாய். அப்படி தாளை நினைந்து தாளினுடைய அலங்காரத்தை சொல்றார். சொல்லி முடிச்சுட்டு அடுத்த வரியில தொடங்குறாரு, சண்முகமும். சண்முகம், சண்முகம்னா ஆறுமுகம்னு அர்த்தம். சண்முகத்துக்கு பொருள் என்னன்னா ஆறுமுகம் உடையவன் தான் சண்முகம். ஆறுமுகம் என்கிற அந்த சொல்ல, அந்த பெயரை சண்முகம் என்று சொன்னார்கள். ஆக எட்டு அணிகலன்கள் திருவடியோடு சேர்த்து எட்டு அணி, சண்முகம் ஒரு ஆறு, ஆறு முகங்கள், எட்டும் ஒரு ஆறும் பதினாலு, பதினாலாச்சா. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா தோளும், தோள், அது எத்தனை தோல் அப்படின்னு பார்த்தா பன்னிரண்டு தோள்கள். அருமையாக பாடுவார் வள்ளலார். சீர்கொண்ட தெய்வ வதனங்களாரும் திகழ் கடப்பன் தார்கொண்ட பன்னிரு தோள்களும் தாமரைத்தாள்களும் ஓர் கூர் கொண்ட வேலும் மயிலும் நற்கோழி கொடியும் தணிகாசலமும் என் கண்ணுற்றதே. முருகனுடைய அழகை பார்த்த உடனே எல்லா புலவர்களுக்கும் எல்லா கவிஞர்களுக்கும் எல்லா ஞானிகளுக்கும் பாட வேண்டும் புகழ வேண்டும் என்கிற ஒரு உணர்வை ஏற்படுத்துவது தமிழ் மொழியோடு கூடிய அந்த அழகு. ஆக எட்டு திருவடியோடு சேர்த்து எட்டு அணிகலன்கள், சண்முகம் ஒரு ஆறு முகம், எட்டு ஆறும் பதினாலு, தோள்கள் சொன்னார் பன்னெண்டு தோள்கள். பன்னெண்டு தோள்கள்னா என்ன ஆகுது? இருபத்தி ஆறு. கடம்பும் கடப்ப மாலை. இது எல்லாம் மொத்தமா வந்து என் முன்னே வந்து தோன்றும். எப்படி தோன்றும்? அழகு தமிழால் முருகனை பாட பாட நினைய நினைய உருக உருக முருகப்பெருமான அடியவர்களுடைய முன்னே வந்து காட்சி தருவான். அப்படி தருகிற பொழுது இந்த நாள் என் செய்யும், இந்த வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், இவற்றையெல்லாம் விடுங்க, நம் உயிரை பறித்து செல்ல இருக்கிற கொடும் கூற்றாக இருக்கிற யமன் என்ன செய்வான்? இதிலே ஒரு உட்பொருளை வைத்திருக்கிறார். இதில் நல்ல தமிழ் சொற்கள் இருக்கிறது, அழகு இருக்கிறது, நல்ல அலங்காரம் இருக்கிறது, முருகனுடைய பெருமையை விளக்குகிற பொருளும் அமைந்திருக்கிறது. முருகனை இருபத்தி ஏழு எண்ணிக்கையிலே சித்தரிக்கிறார். இப்போ உங்களுக்கு தெரியும், மொத்தமாக டோட்டல் பண்ணி பார்த்தீங்கன்னா இரு தாள், சிலம்பு, சதங்கை, தண்டை எட்டு, சண்முகம் ஆறு, எட்டாறும் பதினாலு, தோள்கள் பன்னிரெண்டு, பதினாறும் பன்னெண்டு இருபத்தி ஆறு, கடம்பும் கடப்ப மாலை, மொத்தம் இருபத்தி ஏழு. இந்த இருபத்தி ஏழு நிலைகளிலே இருக்கிற முருகப்பெருமான் நம் முன்னே தோன்றினால் இருபத்தி ஏழு என்று சொல்லுகிற பொழுது நமக்கு ஒன்று நினைவுக்கு வரணும். அது என்ன? நட்சத்திரங்கள். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களினுடைய ஆட்சி செய்கிற அதிபதியாக இருக்கிற முருகப்பெருமான். இப்ப பாருங்க, இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் மூலமாகத்தான் ஒரு மனிதனுடைய வாழ்வில இந்த கிரகங்கள் எல்லாம், கிரகங்கள் என்று சொல்லப்படுகிற இந்த கோள்கள் எல்லாம் தோஷங்களையும் துன்பங்களையும் கொடுமைகளையும் செய்வதாக சொல்லப்படுகிற இந்த கோள் இருக்கிறதே, என்ன பண்ண முடியும்? இதெல்லாம் என்ன பண்ண முடியும்? ஏன்னா இருபத்தி ஏழு நட்சத்திரங்களினுடைய அதிபதியாக இருக்கிற முருகப்பெருமானை நினைந்து வணங்கி உருகி மகிழ்ந்து பாடுங்கள். இந்த நாள், கோள், கூற்று, யமன் என்ன நம்ம ஒண்ணுமே செய்ய முடியாது. இந்த அலங்காரத்துல மிக அருமையா சொல்றாரு. நாளின் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும். முருகன் முன்ன உட்கார்ந்து உருகி பாடுங்க. நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடும் கூற்று என் செய்யும் குமரேசர் இருதாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் ஷண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினேன் நாள் என் செய்யும். முருகப்பெருமானுடைய சிறப்புகளை மிக அழகாக இந்த வரிசைப்படுத்தி அலங்காரம் செய்து பார்க்கிறார் நம்முடைய அருணகிரியார் அவர்கள். ஆக கிரகங்களால் வர தோஷம் வருமா? இதுக்கு முன்னே திருமண திருஞான சம்பந்தர் இப்போ கோளறு பதிகம்னு பாடியிருக்கார். இந்த மக்களுக்காக கேள்வி கேட்டு பதில் சொன்ன நாவுக்கரசர் பெருமான் கேள்வி கேட்க திருஞான சம்பந்தர் பதில் சொல்றார். இந்த நேரம் நல்லா இல்லையே, இந்த கிரகம் அமைப்பு நல்லா இல்லையே, இந்த நாளும் கிரகமும் என்ன செய்யும் என்பதை முதன் முதலிலே அந்த திருஞான சம்பந்த பெருமான் அவரும் முருகன் தோற்றம். திருஞான சம்பந்தர் வேற, முருகர் வேற, யாரும் கிடையாது, எல்லாம் அவரும் முருகன் தான். அப்போ ஒரு முறை அறிவுறுத்துறார். என்ன அறிவுறுத்துறாரு? வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீண தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து எந்தன் உளமே புகுந்து அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு ரெண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. மனித வாழ்க்கையை செம்மைப்படுத்த, மனித வாழ்க்கை சிறப்பாக அமைய நம்முடைய முன்னோர்கள் ஆன்மீகவாதிகள் மனதை ஒருநிலைப்படுத்த இந்த ஞானத்தை, இந்த பக்தி பாடல்களை எல்லாம் நமக்கு பரவசமூட்டும் வகையிலே சொல்லி நம் மனதை செம்மைப்படுத்தியிருக்கிறார்கள். அதைத்தான் ஆன்றோர்கள் சொன்னார்கள், மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம். அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்வுக்கும் இடைஞ்சலுக்கும் இன்னலுக்கும் என்ன காரணம் என்று சொன்னால் மனம்தான். ஒரு இடத்துல சொல்றாரு, மனத்தகத்தான் தலைமேலான் வாக்கினுள்ளான் வாயார பாடும் தொண்டர்தம் எனத்தகத்தான். இப்படி இறைவனை பல நிலைகளிலே வாழ்த்தி வணங்கி பாடுவதற்கு உரிய ஒரு பெரிய ஆயுதம் தமிழ்மொழி. இந்த தமிழ் வேறு முருகன் வேறு அல்ல. அதனாலே தான் முருகப்பெருமான் தமிழ் படித்த ஔவையினுடைய பெருமையை இந்த உலகம் மேன்மேலும் அறிய வேண்டும் என்பதற்காகத்தான் தமிழோடு விளையாடினான் மட்டுமல்ல, தமிழ் படித்த ஔவையோடு வந்து விளையாடினான். நினைச்சு பார்க்கணும். சுட்ட பழம் சுடாத பழம் என்பதற்கு அன்றைக்குத்தான் நமக்கு பொருளே தெரிந்தது. கேள்வி முருகன் கேட்கிறான், சுட்ட பழமா சுடாத பழமா என்று. ஒரு நிமிடம் அந்த ஔவை மூதாட்டி நிதானிக்கிறாள். நிதானித்து விட்டு என்ன பழங்களிலே சுட்ட பழம் சுடாத பழமா என்று சிறிது நேரம் கழித்து சுட்ட பழம் வேண்டும் என்று சொல்லுகிற பொழுது முருகன் அந்த நாவற்கனிகளை உழுக்குகிற பொழுது விழுகிற பழம் பழம் மண்ணிலே விட நல்ல தெளிந்த, அதாவது கனிந்த பழம் விழுகிற வேகத்திலே அந்த மணலிலே பட்டு அதில் ஒட்டிக்கும். அதை நாம் என்ன பண்ணுவோம்? வாயினால் காற்றை எடுத்து ஹூ ஹூன்னு ஊதினோம்னா அந்த மணல் போகும், அப்புறம் நாம் சாப்பிடலாம். முருகன் அந்த நாவல் கனிகளை கீழே உலுக்கிய போது விழுந்த கனிந்த மென்மையான தோலை உடைய அந்த நாவல் கனியிலே அந்த மணல் பற்றியதனாலே ஔவை அந்த கனியை எடுத்து ஹூன்னு ஊதி பார்க்கிறார்கள். அந்த ஊதுகிற பொழுதுதான் முருகன் பேசுகிறான்.
பாட்டி கனி சுடுகிறதா? ஒரு சூடான பொருளை நமக்கு உண்ண வேண்டும் என்கிற ஆவல் இருக்கும். அதனால் காலம் தாழ்த்தாமல் உண்ணணுமேன்றதுக்காக நேரம் பார்க்க மாட்டோம். அதை ஆற்றுவதற்காக வாயாலே ஊதுவோம். குழந்தைகள் செய்கிற ஹூ ஹூ ஹூன்னு ஊதி அது ஆறும். அந்த காற்றினாலே ஆறிய பிறகு நாம் சாப்பிடுவோம். ஆக முருகன் அழகன், அழகன். அதனாலே தான் திருப்புகழிலே சொல்லிய அந்த முருகனுடைய செயல்பாடுகளை எல்லாம் அதோடு நிறுத்தாமல் அலங்காரம், அனுபூதி, கந்தரந்தாதி இது போன்ற பாடல்களை எல்லாம் அவர் அருமையான தமிழ். ஆடும் பரிவேல் அணிசேவலன அருணகிரி சொல்றார் பாருங்க. ஆடும் பரிவேல் அணிசேவலன பாடும் பணியே பணியாயருள்வாய். யாரிட வேண்டார்? முருகப்பெருமான்ட வேண்டார். எனக்கு என்ன பணி? இது முதற்கொண்டு என்னுடைய பணி என்ன? எங்கெல்லாம் ஆலயங்கள், எங்கெல்லாம் பக்தி சுவையை நனி சொட்ட சொட்ட சொல்ல வேண்டுமோ அங்கெல்லாம் சொன்று பாடுகின்ற ஒரு நிலையை எனக்கு வழங்க வேண்டும். அதனால்தான் அவர் தன் உள்ளத்து உள்ள எண்ணங்களை சொல்றார். ஆடும் பரிவேல் அணிசேவல் என பாடும் பணியே பணியாயருள்வாய். தேடும் கயமா முகனை செருவில் சாடும் தனி ஆணை சகோதரனே, ஆணை முகமுடைய விநாயகப் பெருமானுடைய சகோதரனே முருகப்பெருமானே, பாடும் பணியே பணியாய் அருள்வாய். அதே போல நம்முடைய வாரியார் சுவாமிகளும் கடைசியில் கேட்பார், ஒவ்வொரு முறையும் கேட்பார், ஒவ்வொரு சொற்பொழிவிலும் கேட்பார். குருவாய் அருவாய், அதாவது உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய், எனக்கு நீ குருவாய் வருவாய். எனக்கு யார் வரணும்? குருவாய் வரணும். முருகன் எப்படி வரணும்? முருகன் தான் எனக்கு குரு. குருவாய் வருவாய், குருவாய் வந்து அருள்வாய் குகனே என்று அதே சொற்களாலே அருணகிரி கடைசியில் பாடுவார். அருணகிரியினுடைய பாடல்கள் எல்லாமே முருகப்பெருமானுடைய சிறப்புகளை, அவதார நோக்கத்தினை நமக்கு சொல்லும். ஆனால் கந்தபுராணத்திலே நீங்கள் பார்ப்பீர்களேயானால் முருகன் வாரியார் சுவாமிகள் சொல்லுகிற பொழுது முருகன் ஒருவன் தான் ஆண்மகன் பார். என்னையா முருகன் தான் ஆண்மகன்னா மற்றவங்களாம் யாரு? ஏனென்று சொன்னால் ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் பிறந்தவர்கள் மற்றவங்களாம். ஆனால் முருகன் ஒரு ஆணுக்கு மட்டுமே பிறந்தவன். அந்த நெற்றிக்கண்ணிலிருந்து அவதரித்தார் என்பதற்காக அவளை எளிமைப்படுத்தி சொல்லுவார். அருவமும் உருவமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிழம்பதுவோர் மேனியாகி கருணை கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் பன்னிரண்டும் கொண்டு அங்கே ஒரு திருமுருகன் வந்து ஆங்கு உதித்தனன்.
எதற்காக உதித்தார்? உலகம் உய்ய. கச்சியப்ப சிவாச்சாரியார் கந்த புராணத்தில் முதல்ல முருகன் எதற்காக இந்த உலகத்திலே அவதரித்தார் என்பதை மிக அழகாக சொல்லுவார். ஒரு புராணமோ ஒரு இதிகாசமோ ஒரு எழுதுகிற பொழுது அந்த புராணத்தினுடைய கருவை முதலிலே வாழ்த்திலே சொல்லுவார்கள். அப்படித்தான் கோடிட்டு காட்டுவார்கள். முழுதும் சொல்லவில்லை என்று சொன்னாலும் ரத்தன சுருக்கமாக கோடிட்டு காட்டுவார்கள். அந்த வகையிலேதான் முருகனுடைய அவதாரத்தை சொன்னார்கள். அப்படிப்பட்ட முருகனை வாழ்த்தி வணங்கி அருணகிரியார் மிக அழகாக தன்னுடைய அலங்காரத்திலே இந்த நாளும் வினையும் கோளும் கூற்றுவனும் என்னை ஒன்றுமே செய்ய முடியாது என்கிற அந்த வரையறைக்கு வந்ததற்கு காரணம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களினுடைய அதிபதியாக முருகன் இருக்கிறான். அந்த முருகன் தோன்றினால் இந்த கோள்களெல்லாம் நம்மை பார்த்து ஓடிவிடும். ஓடுகின்ற அந்த கோள்கள்தான் அவர் பாடலிலே சொல்லுகிற பொழுது, ஒரு கவிஞன் ஒரு புலவன் சொல்லை ஆட்சி செய்கிற போது எது எது எந்த இயல்போ அந்த இயல்பின்படி சொன்னார். அதைத்தான் நாள் என் செய்யும் என்றார், வினைதான் என் செய்யும் என்றார். ஆனால் கோள்களை மட்டும் சொல்லுகிற பொழுது அது தன்னை தேடி வருவது என்கிறார். நீ போக வேண்டாம், அது உன்னை தேடி வரும் என்கிறார். எப்படிப்பட்ட தமிழினுடைய சொல் ஆற்றல் புனைந்த கவிஞர்கள் அருணகிரியாருடைய இருக்கின்ற அந்த தமிழ் ஆற்றல், சொல் ஆற்றல், பொருள் ஆற்றல், இவற்றையெல்லாம் நினைந்து நினைந்து பார்க்கிற பொழுது முருகனே, செந்தில் முதல்வனே, மாலோன் மருகனே, ஈசன் மகனே, உரு கை முகன் தம்பியே, எல்லாரும் அதான் சொல்றாங்க. நின் தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கைதொழுவேன் யான். நின் தண்டைக்கால் எப்பொழுதும் சேந்தனை கந்தனை செங்கோட்டு வெற்பனை செஞ்சுடர் வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விலங்கு வள்ளி காந்தனை கந்த கடம்பனை கார்மயில் வாகனனை சாந்துணை மறவாதவர்க்கு ஒரு தாழ்வில்லையே என்று சொல்லுகிற அந்த அருமையான பாடல்களை எல்லாம், அலங்காரங்களை எல்லாம் நேரம் கிடைக்கிற பொழுதெல்லாம், பொழுது கிடைக்கிற பொழுதெல்லாம், ஓய்வில் இருக்கிற பொழுதெல்லாம் இறைவனுடைய திருநாமத்தை சொல்லி முருகனுடைய அருள் பெற வேண்டும் என்று இந்த கருட தேசத்தினுடைய மூலமாக உங்களிடத்திலே நான் சொல்லி நேயர்களுக்கு மீண்டும் என் வணக்கத்தினையும் வாழ்த்தினையும் சொல்லி இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம். குருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேள் ஏரிய மஞ்சை வாழ்க, ஆனைதன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம், வாழ்க சீர் அடியார் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஞான பண்டிதனுக்கு அரோகரா. சத்துரு சம்மார வடிவேலனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. நன்றி, வணக்கம்.